ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
இன்றைக்கு பதினாலாம் தேதி புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியில் சட்ட ஒழுங்கு கெடுற மாதிரி நீங்கள் பேசுனீங்களா அப்படி கேட்டாங்க. சட்ட ஒழுங்கு கெடணும் அப்படி வந்து நாங்கள் என்னுடைய தனிப்பட்ட முறையிலையோ இயக்க முறையிலையோ அது மாதிரி எப்பவுமே நம்ம நினைக்கிறது இல்லை. ஆட்சியாளர் இடத்துலையும் காவல்துறை இடத்துலையும் பல தடவை மனு கொடுத்துருக்குறோம். ரோடை குறுக்காட்டிட்டு தொழுகை நடத்துகிறாங்க. சாயந்தரம் டியூஷனுக்கு போகிறவங்க போக முடியறதில்ல. எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் நிம்மதியாக இருக்க முடியல. பங்களாதேஷை சேர்ந்த முஸ்லீம்கள் நிறையா வந்து அங்கே தொழுகை நடத்துகிறாங்க. சட்டவிரோதமாக தங்கியிருக்கவங்க தொழுகை நடத்துகிறாங்க. இந்த கோரிக்கையெல்லாம் ஏற்கனவே கொடுத்து இவங்க நடவடிக்கை எடுக்காதனுடைய விளைவாக நாங்கள் மேடையில் காவல்துறைக்கு ஒரு கோரிக்கையாக அந்த மேடையில் பேசப்பட்டது. வேறு ஒன்றும் எங்களுக்கு உள்நோக்கம் இல்லை அப்படி வந்து நாம் இப்போ சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது வந்து இந்த காவல்துறை இங்கே இருக்கக்கூடிய கமிஷனரு திண்டுக்கல்ல எஸ்பியாக இருந்தார். விநாயகர் சதுர்த்தி ஊரில் நடத்துங்க மேலே ஒரு ஐநூறு பேருக்கு மேலே வழக்கு பதிவு செஞ்சுட்டு வந்தவர் இந்த கமிஷனரு. அதனால் எங்களுக்கு இந்த கமிஷனர் மேலேயும் கூட வேணும் அப்படி ஏதோ பண்ணுறாருன்னு தான் எங்களுடைய நாம் நினைக்க வேண்டி இருக்கின்றது. இங்கே வந்து நிறைய கல்லூரியில் போதைப் பொருள் நிறைய இருக்குது. எல்லா கல்லூரிலையும் போதை இருக்குது. மூணா மூணாம் நம்பர் லாட்ரி விற்கிறாங்க. இவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். இந்த நேரத்தில் இந்த பத்திரிகையாளர் முன்னிலையில் வாயிலாக அந்த கோரிக்கை வச்சு காவல்துறை அதில் சிறப்பாக செயல்பட்டால் நிறையா நல்லாயிருக்கும். குறிப்பாக நக்சலைட்டிங் நடமாட்டம் இருக்குது. பங்களாதேஷ் சேர்ந்த முஸ்லீமுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் இவங்க நடக்கலைன்னா பின்னாடி இங்கே ஒரு பெரிய கலவரம் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. நீங்கள் தான் கேட்கணும்னு கேளுங்க.
இப்போ இந்த இந்த சம்மனை நாளைக்கு வர சொல்லியிருக்கீங்களா? இது
இல்லை, இன்னைக்கு கூட முடிச்சுக்கிட்டாங்க.
ஓகே. என்ன கேட்டாங்கன்னா?
அதான் இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு கெடுற மாதிரி பேசியிருக்கீங்க அப்படின்னு அப்படி பேசுனீங்களான்னாங்க. நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோம்.
அப்புறம் இந்த விசாரணை இதோட முடிஞ்சுங்களா? அடுத்த கட்டமாக வேறு ஏதாவது இது இருக்கா?
இல்லை, விசாரணை இன்றைக்கி போதுன்ட்டாங்க. அப்படி அப்போ அடுத்தது என்ன பண்ணுவோன்னு நமக்கு தெரியல.
சரிண்ணா, ஓகே, நன்றிண்ணா.
ரொம்ப சந்தோஷம்.